அரக்காணத்துல செத்து போகும்போது இதே மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க? இரும்பு கரம்கொண்டு அடக்குவோம், இனி ஒரு சாவு தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால நடக்காதுன்னு சொன்னீங்களா இல்லையா? கனிமொழி அம்மையார் வந்து சொல்றாங்க, நாங்க வந்து 2016 தான் மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொன்னோம், நாங்க 2021 நாங்க சொல்லல அப்படிங்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினை கேட்டா அவர் சொல்றாங்க, நாங்க 2016 மதுவிலக்கு கொண்டு வந்தோம், ஆனா அது எங்க தாத்தா வந்து உங்கள்ட்ட எல்லாம் வந்து உறுதி கொடுத்தாரு, ஆனா நீங்க எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடல. 2021 அவங்க வந்து மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உதயநிதி ஸ்டாலினும் அம்மையார் கனிமொழியும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை படிக்கலன்னு தெரியுது. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. மீன் பிடிக்க போய் பிழைப்பு நடத்த போய் குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினரா இருக்க தந்தையை, கணவனை, 800க்கும் மேற்பட்டவர்களை இலங்கை ராணுவம் சுட்டு கொன்னுருது. யாராவது ஒரு குடும்பத்துக்கு நீ போய் பார்த்து ஒரு 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிய? இந்த தவறு திரும்ப திரும்ப நடக்கும். ஏன்னா நிர்வாகம் செய்வது எப்படி அப்படிங்கிறது மு க ஸ்டாலினுக்கு தெரியல. அவர் ஒரு பொம்மை முதல்வரா இருக்காரு. வெட்கமா இல்லையா அவருக்கு அப்படி பேசுறதுக்கு? அதனால மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தகுதியற்ற முதலமைச்சர் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வீரன் அப்படின்னு சொல்லி புது மது கொண்டு வந்தாங்க. குறைஞ்ச விலை நிறைஞ்ச போதை. இதே மாதிரி ஒரு சம்பவம் பீகார்ல நடந்துச்சு. அப்ப நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சர், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான். கள்ளச்சாராயத்தை வித்தவன அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி தூக்கி நிரந்தரமா உள்ள போடு, குடிச்சிட்டு செத்தவனுக்கு சாவுதான் தண்டனை, அப்படியே விடுனாரு அந்த ஆளு. அப்ப அவன் முதலமைச்சரா நீ முதலமைச்சரா?
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Zhagaram Voice உங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு களஞ்சியம் அவர்களை சந்தித்து Kallakurichi யில் கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
Kallakurichi யில் வந்து கள்ளச்சாராய மரணங்கள் இப்போ எல்லாருமே பேசிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் வந்து சவுக்கு சங்கர் முன்னாடியே பேசின வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோர்ட்டில் ஆஜராகிறப்ப சவுக்கு சங்கர் கள்ளச்சாராய மரணங்களுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்கணும், ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சத்தம் போட்டு போயிருக்கு. இந்த சவுக்கு சங்கர் முன்னாடியே கொடுத்த அந்த அதாவது எச்சரிக்கை மணி மாதிரி சொன்னது, இப்போ அவர் ராஜினாமா பண்ணணும்னு சொன்ன விஷயங்களை வந்து எப்படி நம்ம பார்க்கணும்?
இல்ல, இப்ப இந்த கள்ளச்சாராயம் குறித்து சவுக்கு சங்கர் மிக தெளிவா வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. இப்ப நடந்ததுக்கு அப்புறமா இப்ப கோர்ட்டுக்கு போகும்போது காவல்துறையினர் சூழ்ந்து நிக்க அவர் வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அதுல அவர் வந்து இந்த கள்ளச்சாராயண மரணங்களுக்கு மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முழக்கம் இட்டுக்கிட்டு போறாரு. ஆனா இதை வந்து ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பே கல்வராயன் மலை முழுதுமே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது, அதுக்கு வந்து எம்எல்ஏ உதயசூரியன், வசந்த் கார்த்திகேயன் அப்படின்னு 2 பேர் வந்து அதுக்கு காரணம். ஒட்டுமொத்தமா இப்படி இவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி வியாபாரம் செய்வதற்கு செந்தில் பாலாஜி வந்து காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பேசியிருக்காரு. சவுக்கு சங்கர் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா, அவதூறா பேசுறாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் பேசுறதுல இருக்கிற உண்மையை உணர்ந்து கொண்டு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த 60 உயிர்கள் வந்து இன்னைக்கு போயிருக்காது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, மது ஒழிப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுக்கு ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் வந்து தலைவராக இருந்தார். இப்போ வந்து அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு அவங்க மாத்திருக்காங்க. இது ஒருபோதும் தீர்வாகாது. மகேஷ் குமார் அகர்வாலை கைது செய்யணுங்கிறேன். என்ன நீ வேலை செஞ்ச? ஒரு சவுக்கு சங்கர்னு ஒருத்தன் சொல்றான், கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது, அதுக்கு பின்புலமா இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஊடகத்துல ஒருத்தன் வந்து பேசுறான், பொது வெளியில பேசுறான். அப்ப மது ஒழிப்புத்துறை இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு உடனடியா நடவடிக்கையை எடுத்திருக்கணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு அந்த துறை வந்து தனித்துறையா எதுக்கு இருக்கு? இன்னைக்கு சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு வருஷம் கூட ஆகல, மரக்காணத்துல விழுப்புரத்துல 2023 19-20 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. அப்பவே அரசு சரியான நடவடிக்கையை தமிழகம் முழுவதும் எடுத்திருந்தால் இந்த மரணங்கள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும். புரியுதா சொல்றது? அப்ப சவுக்கு சங்கர் சொன்னதை கணக்குல எடுத்துக்காதது, எப்பொழுதுமே அவன் பேசுறது எல்லாமே அவதூறுன்னு முடிவு பண்ணது ரொம்ப பெரிய தவறு.
இதுல குறிப்பா பார்த்தோம்னா திமுக ஊடகங்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதிகாரிகள் தான், அங்க இருக்க அரசு காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் தான் காரணம். அதுக்கு வந்து அரசை வந்து நீங்க குற்றச்சாட்டக்கூடாது, திமுக வந்து குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
இப்ப நான் கேக்குறேன், அரசுங்கிறது என்ன, அதிகாரிங்கிறது யாரு?
இது
நான் கேக்குறேன். உங்க அங்க நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
இல்ல, அவங்க பிரிச்சு சொல்றாங்க, அவங்க அதிகாரிகள் சரியா செயல்படல.
இல்ல நான் பிரிச்சு இல்லைங்க, நீங்க நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலிட்டிஷியன்ஸ், பியூரோக்ராட்ஸ், அதிகாரி வர்க்கம், இது ரெண்டும் சேர்ந்துதான் ஒரு மாநில நிர்வாகம். இப்ப நான் கேட்கிறேன், உங்க கட்சிக்காரன் கிளை தலைவர் இருக்காரா இல்லையா? கிளை செயலாளர் உங்க கட்சிக்கு இல்லையா? உங்க கட்சிக்கு தொகுதி செயலாளர் இருக்கா இல்லையா? உங்க கட்சிக்கு மாவட்ட செயலாளர் இருக்காரா இல்லையா? உங்க கட்சிக்கு ஒன்றிய செயலாளர் இருக்காரா இல்லையா? உங்க கட்சிக்கு மாவட்ட உங்க கட்சியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கடைசி கிராமம் வரைக்கும் இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே தெரியலையா? இவர்களெல்லாம் குற்றவாளிகள், அவர்களெல்லாம் கைது செய்யப்படணும். திமுகவினுடைய கட்சி பொறுப்பாளர்களுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்படுது, ஊர் ஊருக்கு விற்கப்படுது அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா? காசு வாங்கிட்டு தானே எல்லாரும் வாய மூடிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொன்னு நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு கிராமம் அப்படின்னா ஒரு கிராம பஞ்சாயத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பாரு. ஊராட்சி மன்ற தலைவருக்கு தெரியாம அந்த ஊர்ல யாராவது சாராயம் வித்துற முடியுமா? அந்த ஊர்ல ஒரு சிப்பந்தி இருப்பாரு. அந்த சிப்பந்தி ஒரு விஓவுக்கு வேலை செய்வார்.
தலையாரிக்கு தெரியாம அந்த கிராமத்துல யாராவது கள்ளச்சாராயம் வித்துற முடியுமா? அதுக்கப்புறம் வந்து விஓ, கிராம நிர்வாக அதிகாரி, அவருக்கு தெரியாம கள்ளச்சாராயம் வித்துற முடியுமா? ஒவ்வொரு கிராம நிர்வாக அதிகாரிக்கும் ஒரு ஆர்ஐ இருப்பார், புரியுதுங்களா? பல ஆர்ஐகள் சேர்ந்து ஒரு வட்டாட்சியர் இருப்பார், தாசில்தார் இருப்பார். அப்போ தாசில்தாருக்கு தெரியாம, ஆர்ஐக்கு தெரியாம, விஓக்களுக்கு தெரியாம, தலையாரிகளுக்கு தெரியாம, அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு தெரியாம சாராயம் வித்துட்டாங்களா? அப்ப எல்லா பேரும் கூட்டு கலவாணி தானே. அவ்வளவு பேரையும் கைது செய்யணுங்கிறேன். அவ்வளவு பேரையும் கைது செய்து அவ்வளவு பேரையும் விசாரணைக்கு உட்படுத்துங்க. எல்லாரையும் பணியிடை நீக்கம் செய்யுங்க.
அரசு காவல்துறையை வந்து நாங்கள் கூண்டோட வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு
என்ன பண்ணீங்க? சஸ்பெண்ட் ஏன் பண்றீங்க? அவ்வளவு பேர் மேலே எஃப்ஐஆர் ஏன் போடல? 60 பேர் செத்து போனது உங்களுக்கு சாதாரண விஷயம் இல்லையா? அது படுகொலை இல்லையா? மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? அவர் தானே இந்த கொலையை செஞ்சது யாரு? அவர் தானே செஞ்சாரு. தம்பி, ஜூன் மாதம் 18ஆம் தேதி இரவு 11 மணிக்கு ஒரு ஆள் சாராயம் குடிச்சான். 12 1 மணிக்கெல்லாம் அவன் வாந்தி எடுத்து வயிற்று வலிக்குன்னு துடிக்கிறான். அவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. ஆஸ்பத்திரியில சேர்த்தா டாக்டர் சொல்றாரு, ஃபுல் போதை, இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, படுக்க வைங்க, காலையில ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கூட போனவன் இருக்காங்கல்ல, அதுல 2 பேர் போய் நைட்டு 2 மணிக்கு சாராயம் குடிச்சிருக்காங்க.
அவரை ஹாஸ்பிட்டலில் வச்சு.
குடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதுல ஒருத்தனுக்கு திரும்ப வாந்தி மயக்கம் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. அவனையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க 2 பேரும் 19ஆம் தேதி இறந்து போயிட்டாங்க. ஒருத்தன் பேர் பிரவீன், ஒருத்தன் பேர் வந்து சுரேஷ். இந்த செய்தி காட்டு தீயா பரவி மாவட்ட கலெக்டர் வரைக்கும் போகுது. மாவட்ட கலெக்டர் களத்துல இறங்கி ஆய்வு செய்யறாரு. கள்ளச்சாராயம் குடிச்சதுனாலதான் இவங்க இறந்துட்டாங்களா அப்படிங்கிறத டாக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஆய்வு செஞ்சு மாவட்ட கலெக்டர் பத்திரிகையாளர்களை அழைச்சு ஒரு அறிவிப்பு செய்யறாரு. அது என்னன்னா, அது கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணம் இல்லை, அது வந்து அவங்க 2 பேருக்கும் உடம்பு சரியில்லாதனால அவங்களுக்கு சாவு வந்திருக்கு. ஒருத்தருக்கு வயிற்று வலியால இறந்து போயிட்டாரு, ஒருத்தர் வயது முதிர்வால இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இணையதளங்கள்ல இருக்கு, அவர் வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த பாடியை ஊர்ல இருந்து வாங்கிட்டு போய் அந்த பாடியை கொண்டு போய் ஊர்ல வைக்கும் போது ஊர்ல கேதம் கேட்டு வர்றாங்கல்ல, அவங்க ஒரு 200 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி சாவு விழுந்துட்டாவே சாராயம் சாதாரணமா பயன்படும். அப்ப அவ்வளவு பேரும் என்ன செஞ்சிருக்காங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. அந்த அந்த 200-300 பேர் தான் இப்ப இன்னைக்கு செத்த 60 பேர் சாக கிடக்கிற ஆஸ்பத்திரியில கிடக்கிறவங்க இவங்க எல்லாருமே. கலெக்டர், இந்த கலெக்டர் கண்டி கள்ளச்சாராயம் குடித்துதான் இவர்கள் இறந்திருக்கிறார்கள், யாரும் கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க யாருமே வந்து இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆனா இதை யாரும் பேசலையே.
ஏன் பேசல?
இல்ல, இதை வந்து ஒரு அடிப்படை பிரச்சனையா வந்து யாரும் பேசல.
இல்லைங்க, இதுதான் தம்பி நீங்க நீங்க வந்து இந்த ஊடகத்துல இருக்கிற ஆளுங்க எல்லாருமே இதை விஷச்சாராயங்கிறீங்க.
கள்ளச்சாராயம் விசச்சாராயம் தான் பேசுறாங்க.
அது ஏன் கள்ளச்சாராயம்னு சொன்னா வீட்டுக்கு இது சம்மன் வந்துரும்னு பயப்படுறீங்களா? திமுக வந்து குடிச்சு இது கள்ளச்சாராயம் தானே. சாராயத்துல என்னங்க கள்ளச்சாராயம் நல்ல சாராயம்?
ஊடகங்கள்லாம் விவாதம் எல்லாமே விசச்சாராயம் விசச்சாராயம் தான் பேசுறாங்க.
விஷச்சாராயம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, கள்ளச்சாராயம்னு சொன்னா எங்க தனக்கு வந்து சம்மன் வந்துருமோ, கைது செய்ய வந்துருவானோ, திமுக அரசுக்கு எதிராக பேசுனது மாதிரி ஆயிருமோன்னு பயப்படுறாங்க எல்லாரும். எதுக்கு இந்த அச்சம்? கள்ளச்சாராயம் தானே, திருட்டு சாராயம் தானே அது. அரசுக்கு எதிராக, அரசின் கொள்கைக்கு எதிராக திருட்டுத்தனமா வியாபாரம் பண்றது தானே இந்த சாராயம். அப்புறம் அதை கள்ளச்சாராயம்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவீங்க? ரெண்டுமே இப்ப இது மட்டும் நல்ல சாராயமா? டாஸ்மாக் கடையில விற்கிறது நல்ல சாராயமா? அதுவும் விஷம் தானே. இது டாஸ்மார்க் கடையில பாட்டில்ல விற்கிற சாராயம் கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும். இது வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி இதுல பாக்கெட்ல விற்கிற சாராயம் உடனே கொல்லும். இதெல்லாம் ரெண்டுக்கு வித்தியாசம். அப்புறம் என்ன, இது நல்ல சாராயம், இது கள்ளச்சாராயம். அதனால சாராயம் அப்படிங்கிறது மனிதன் உயிரை கொல்லுவதற்கான ஒண்ணு, புரியுதுங்களா?
இல்ல அந்த
அதனால இந்த உயிர்களை 60 பேரை கொன்னது அந்த மாவட்ட கலெக்டர் சரவண்குமார் ஜடாவத்த ஏதோ பேர், அவர் தான் வந்து இது காரணம். இப்ப அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கணும், இடமாற்றம் செய்யப்பட்டிருக்க, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த பகுதி, அந்த கருணாபுரம்ங்கிற அந்த பகுதி வந்து ஒரு 200 கிலோமீட்டர் 200 மீட்டர்ல இருக்குதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள போலீஸ்ல இருந்து, இன்ஸ்பெக்டர்ல இருந்து, சப் இன்ஸ்பெக்டர்ல இருந்து அவ்வளவு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போடணும், அவ்வளவு பேரையும் வந்து கைது செய்யணும், கைது செய்து விசாரணை நடத்தணும். இதெல்லாம் ஏன் நடத்தல? அப்ப கண் துடைப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டின்னு ஒரு ஆளு, கோவிந்தராஜன்ங்கிறாங்க கண்ணுக்குட்டி. அதுக்கப்புறம் சின்ராசுன்னு ஒரு ஆளு, இந்த கண்ணுக்குட்டியோடைய தம்பி மனோகரன், அந்த கண்ணுக்குட்டி மனைவி, இவங்கெல்லாம் கைது செஞ்சிருக்கீங்க. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா சப் டீலர் தான், மெயின் டீலர் கிடையாது.
மெயின் டீலர் கிடையாது,
இந்த கண்ணுக்குட்டி இந்த ஆமா, இந்த சின்னராஜுக்கு வந்து வயசே 45 வயசு தான்.
வாங்கியாந்து விற்கிறவர் மொத்தமா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆனா அவர் 30 வருஷமா கள்ளச்சாராயம் விற்கிறாராம். அவர் 45 வயசு தான் ஆகுது. அப்ப எத்தனை வயசுல இருந்து விற்கிறான்? 15 வயசுல இருந்து கள்ளச்சாராயம் விற்கிறான். ரைட்டு. அவன் மேல மொத்தம் 70 வழக்கு இருக்கான். இந்த கண்ணுக்குட்டி மேல அவனும் 30 வருஷம் கள்ளச்சாராயத்துலதான் புழங்குறான். அவனுக்கு எத்தனை வழக்கு இருக்குது? 40 வழக்கு இருக்கான் அவன் மேல. அப்ப போலீஸுக்கு தெரியுது, நல்லா தெரியுது, மாவட்ட நிர்வாகத்துக்கு நல்லா தெரியுது இவங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இவன் பேரே சாராய வியாபாரி சின்னத்துறை தான், சின்ராசு. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, இவ்வளவு தெரிஞ்சும் நீங்க நடவடிக்கை எடுக்காம இருந்திருக்கிறீங்கன்னா அப்ப இந்த திமுகவுக்கு எம்எல்ஏ இருக்காரா இல்லையா? இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதுல குற்றவாளியே எம்எல்ஏ உதயசூரியன் தாங்கிறாங்க.
உதயசூரியனோட அந்த ஃபேக்டரி தான் அப்படிங்கிறீங்க.
ஃபேக்டரி தான் இந்த கள்ளச்சாராயமே வடிக்குது அப்படிங்கிறாங்க. முந்தா நாள் மட்டுமே தம்பி 1000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கல்வராயன் மலையில போலீஸ் கைப்பற்றிருக்கு தம்பி. 1000 லிட்டர் கள்ளச்சாராயங்கிறது சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய ஃபேக்டரி மாதிரி நடக்காம இந்த கள்ளச்சாராயம் வந்து கொண்டு வரவே முடியாது. அப்ப அந்த ஃபேக்டரி ஓனர் யாரு? கல்வராயன் மலைக்கு கீழே கிட்டத்தட்ட 115ல இருந்து 120 கிராமங்கள் இருக்கு. இந்த 120 கிராமங்களுக்கும் கள்ளச்சாராயம் சப்ளை நடக்குது. அதுக்கான சப் டீலர்ல ஒரு ஆளு தான் இந்த கண்ணுக்குட்டி.
கண்குட்டி, சின்ராசு இவங்க எல்லாருமே அப்படிங்கிறாங்க. அப்ப திமுகவினுடைய கவுன்சிலர்ஸுக்கு தெரியாம, திமுகவினுடைய சேர்மனுக்கு தெரியாம, திமுகவினுடைய எம்எல்ஏவுக்கு தெரியாம, எம்பிக்கு தெரியாம, மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரியாம இதெல்லாம் எப்படி நடக்க முடியும்? அப்ப அவர்கள் அனைவருமே லிஸ்ட் போட்டு அத்தனை பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போடணும். போட்டீங்களா? போடல. அப்ப ஏன் நாடகம் நடத்துறீங்கிற? இந்த நாடகத்தின் துணை நடிகர்களா அங்க போய் அண்ணாமலை அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பிரேமலதா அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள், இவங்கெல்லாம் அந்த நாடகத்துக்கு துணை நடிகர்கள் போய் பார்க்கிறது. பார்த்து என்ன சொல்ல போறீங்க? அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறீங்களா? என்ன ஆறுதல் சொல்லுவீங்க? ஏங்க, டாஸ்மார்க் கடையில வந்து சாராயம் விற்கும் போது, அரசாங்கமே சாராயம் விற்கும் போது நீங்க வந்து கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தது தப்பு தானே, இனிமே யாரும் கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல போறீங்களா? போய் என்ன ஆறுதல் சொல்ல போறீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்போ இன்னைக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு தம்பி. மெத்தனால், எத்தனால் அப்படின்னு ரெண்டு இருக்கு. எத்தனால் அப்படிங்கிறது எத்தனால் ஆல்கஹால், எத்தனால் சாராயம். இது மெத்தனால் சாராயம். எத்தனால் சாராயம் அப்படிங்கிறது என்னன்னா, பழத்திலிருந்து வடிச்சு எடுக்கிறது. கிராமத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பேரிச்சம்பழம், திராட்சை பழம், வாழைப்பழம், பலாப்பழம் இந்த போன்ற பழங்கள் எல்லாம் வந்து ஒரு பானையில வந்து போட்டு அதுல வந்து கருவேலம்பட்டை, வேப்பம்பட்டை, இந்த மாதிரி பட்டைகள் எல்லாம் வெட்டி அதுல போட்டு அதை வந்து ஒரு 40 நாள் 50 நாள் பூமிக்கு அடியில வச்சு நொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதை எரிச்சு அதுல இருந்து வடிச்சு தண்ணி எடுப்பாங்க. அது சாராயம். அந்த சாராயத்துக்கு பேர் வந்து எத்தனால் சாராயம். மெத்தனால் சாராயம் அப்படிங்கிறது வந்து வெளியில எங்கேயுமே கிடைக்காது, நீங்க மார்க்கெட்ல எல்லாம் வாங்க முடியாது. அது பியூர் கெமிக்கல். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த மெத்தனால் சாராயம் மனுஷனை கொல்லாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும். கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுச்சுன்னா அதுக்கு பேர் எத்தனால் சாராயம். ஒரே நாள்ல கொன்னுச்சுன்னா அதுக்கு பேர் மெத்தனால் சாராயம். இப்ப இந்த மெத்தனால் சாராயம் ஒரு மனுஷன் உடம்புக்குள்ள 10 மில்லியில இருந்து 40-50 மில்லிக்குள்ள, மில்லி கணக்குல உள்ள போச்சுனாவே அந்த மனுஷன் இறந்துருவான். ஒருவேளை அவசரமா அவன் வாமிட் எடுத்துட்டான் சாராயத்தை, அவனை காப்பாத்திட்டோம் அப்படின்னா அது உள்ள போயிடுச்சுனாவே கண்ணை குருடாக்கிடும், கொஞ்சம் கொஞ்சமா பார்வையை வந்து இழக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உள்ள அவயங்கள் இருக்குல்ல, 3 மாசத்துக்குள்ள ஒன்னொன்னா காலி பண்ணி 3 மாசத்துக்குள்ள கொலை பண்ணிடும் மனுஷனை. இதுதான் இந்த மெத்தனாலோட தன்மை.
இதைத்தான் அங்க கொடுத்துருக்காங்க.
இது இந்த மெத்தனால தான் அவங்க குடிச்சிருக்காங்க. சரி, இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். மெத்தனால் மார்க்கெட்ல கிடைக்காதுங்க, மார்க்கெட்ல கிடைக்காது. இதே விழுப்புரம் மாவட்டம் என்னுடைய தொகுதியில மரக்காணத்துல 2023ல 20 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன போது ஆய்வுகள் பண்ணி நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்கன்னா, அவங்க குடிச்சிட்டு செத்ததெல்லாம் மெத்தனால் சாராயம் அப்படின்னு. அப்ப அந்த மெத்தனால சப்ளை பண்ணவன் யாரு?
மெத்தனால் எங்க கிடைக்கும்? மெத்தனால் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற ஆய்வு நிறுவனங்கள்ல கொஞ்சோண்டு இருக்கும், கெமிக்கலா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனைகள்ல மருத்துவத்துக்காக கொஞ்சோண்டு இருக்கும். இது போக ஃபேக்டரிஸ்ல தான் இது சப்ளை செய்யப்படும் பெரிய அளவுல. அப்போ எந்த ஃபேக்டரியில இருந்து இந்த மெத்தனால் சாராயம் இவ்வளவு லிட்டர் கணக்குல எங்க இருந்து கொண்டு வரப்பட்டுச்சு, யார் சப்ளை பண்ணது, இதையெல்லாம் நீங்க கண்டுபிடிக்கலையா? நீங்க என்ன சொன்னீங்க 2023ல மரக்காணத்துல செத்து போகும்போது இதே மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க? இரும்பு கரம்கொண்டு அடக்குவோம், இனி ஒரு சாவு தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால நடக்காதுன்னு சொன்னீங்களா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அப்ப நீங்க வந்து மொத்தமா வந்து இந்த அரசு நிர்வாகமே ஒரு ஒரு இயங்காத நிர்வாகமா ஆயிப்போச்சு தம்பி.
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் வந்து இரும்பு கரம்கொண்டு அடக்குறத வந்து அதிகாரிகளை அடக்கணுமா இல்ல அவங்க கட்சிக்காரங்களை அடக்கணுமா?
எல்லாரையுமே அடக்கணும். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு வந்து குற்றவாளியா நிக்கிறது ஸ்டாலின். இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து போலீஸ்காரங்க கூட்டிட்டு போகும்போது அவர் என்ன சொல்றாரு? இந்த 50 பேருடைய மரணத்துக்கும் காரணம் வந்து மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின், அவருடைய கையாலாகாதத்தனம், அவருடைய நிர்வாக திறமையின்மை, எப்படி நிர்வகிக்கணுங்கிற எந்த திறமையும் இல்லாம அவர் இருக்கிறதுனாலதான் அவர் இந்த மரணங்கள் நடந்திருக்கு. அதனால அதுக்கு பொறுப்பேற்று அவர் வந்து ராஜினாமா பண்ணணும்னு குரல் கொடுத்துக்கிட்டு போறாப்புல. அதுல ஒரு உண்மை இருக்குங்கிறேன் நான்.
அவர் சொல்றதுல உண்மை இருக்கு.
உண்மை இருக்கு. ஏன்னா இவருக்கு வந்து நிர்வாகம் எப்படி செய்யணுங்கிறது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல. அப்படி அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா மரக்காணத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுல எங்கெங்க கள்ளச்சாராயம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதையெல்லாம் அழித்து ஒழித்திருப்பார். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா சின்னராசு 30 வருஷமா கள்ளச்சாராயம் காய்ச்சுறாரு, கண்ணுக்குட்டி 30 வருஷமா கள்ளச்சாராயம் விற்கிறாருன்னா இவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியா இருந்தாலும் விற்கிறாங்கன்னு அர்த்தம், திமுக ஆட்சிக்கு வந்தாலும் விற்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இவங்க நிரந்தரமா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்துறாங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு டாஸ்மாக்கு? சந்துக்கு சந்து எதுக்கு டாஸ்மார்க் வச்சிருக்கீங்க? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? திமுக வந்து இப்ப கனிமொழி அம்மையார் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 2016 தான் மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொன்னோம், நாங்க 2021 நாங்க சொல்லலை அப்படிங்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினை கேட்டா அவர் சொல்றாங்க, நாங்க 2016 மதுவிலக்கு கொண்டு வந்தோம், ஆனா அது எங்க தாத்தா வந்து உங்கள்ட்ட எல்லாம் வந்து உறுதி கொடுத்தாரு, ஆனா நீங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா உண்மை என்னன்னா தம்பி, 2021 அவங்க வந்து மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உதயநிதி ஸ்டாலினும் அம்மையார் கனிமொழியும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை படிக்கலன்னு தெரியுது. ஏடா குட்டி சோறா போவீங்களா? உன் தேர்தல் அறிக்கையவே படிக்காம இப்படி பேசுறீங்களே ஐயா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் படிச்சு காட்டுறேன். தேர்தல் அறிக்கை தம்பி எண் வந்து 360 360. மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபடவும் படிப்படியாக மது விலக்கை மேற்கொள்ளுவோம், படிப்படியாக மது விலக்கை மேற்கொள்ளுவோம், பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும், மக்கள் நல்வாழ்வுத்துறை துறையின் கீழ் மாவட்டங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்கள், அதாவது டி அடிக்ஷன் சென்டர்ஸ் அமைக்கப்பட்டு மது பழக்கத்துக்கு ஆளானவர்கள் அதற்கு உரிய மனநல சிகிச்சைகளும் பயிற்சியும் வழங்கப்படும்.
படிப்படியா
இது வந்து அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல 360வது இதுல சொல்றாங்க. அப்ப படிப்படியா நாங்க மதுவிலக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. படிப்படியா கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, கொண்டு வரல.
De addiction centre
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க அவங்க? படிப்படியா மது கடைகளை உயர்த்தினாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சந்து கடைகள் உருவாக்கப்பட்டுச்சு, சந்துக்கு சந்து கடை உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வீரன் அப்படின்னு சொல்லி புது மது கொண்டு வந்தாங்க. குறைஞ்ச விலை, சாதாரணப்பட்டவன் வந்து வாங்கி குடிக்கணும்ல, அதுக்கு விளம்பரம் குறைஞ்ச விலை நிறைஞ்ச போதை. நீங்க வந்து வீரன் அப்படிங்கிற பேர்ல ஒரு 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 5-6 சரக்கை கொண்டு வந்தீங்க. நீங்க புதுசா இதைத்தான் செஞ்சீங்களே ஒழிய படிப்படியா நாங்க மதுக்கடையை மூடுறோம்னு சொல்லி எந்த கடையும் நீங்க வந்து மூடவே இல்லை. அப்போ உங்க தவறு. நீங்க ஆட்சியில இல்லாதப்போ ஒண்ணு பேசுறீங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு பேசுறீங்க. அப்ப இது வந்து மக்களை ஏமாத்துற செயல். அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, மீன் பிடிக்க போய் பிழைப்பு நடத்த போய் கிட்டத்தட்ட தன்னுடைய குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்க தந்தையை, கணவனை, கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்டவர்களை இலங்கை ராணுவம் சுட்டு கொன்னுருது. யாராவது ஒரு குடும்பத்துக்கு நீ போய் பார்த்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கியா, 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கியா சொல்லு பார்ப்போம். 800 குடும்பங்கள் இன்னைக்கு வந்து ஆதாரமற்று, அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாம 800 குடும்பங்கள் நீங்க நின்றுட்டு இருக்கு. அவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து உதவி செய்யல. பட்டாசு நிறுவனங்கள்ல வேலை செய்யறவர்கள், பட்டாசு நிறுவனங்களில் ஏற்பட்ட விபத்துகள்ல அப்படியே ஸ்பாட்லயே உயிர் இழந்திருக்காங்க. அவங்கள யாரையாவது நீங்க போய் பார்த்து அவங்களுக்கு யாருக்காவது நீங்க வந்து உதவி பண்ணிருக்கீங்களா? அதை விடுங்க, இந்த நாட்டை காக்கணும். நீங்களும் நானும் உண்மையா இங்க அப்படி உக்காந்துருக்கணும். ஐயா மு க ஸ்டாலின் இவ்வளவு ஊழல்களை, லஞ்சத்தை செய்யணும், இவ்வளவு அயோக்கியத்தனங்களை இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் செய்யணும், இங்க இருக்கக்கூடிய திமுக காரர்கள் செய்யணும், மந்திரிகள் வந்து ஊழல் லஞ்ச லாவணியத்துல திளைக்கணுங்கிறதுக்காக பார்டர்ல நம் நாட்டுக்காக போராடி செத்து போறான்ல படை வீரன், ஒவ்வொரு வீரனோட உடம்பும் வந்து அங்கிருந்து இங்க கொண்டு வந்து அரசு மரியாதையோடு தகனம் செய்யப்படுதில்ல, அடக்கம் செய்யப்படுதில்ல. அங்க போய் நீங்க யாராவது ஒரு குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்களா? கொடுத்தது இல்ல. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகுறதுக்கு 10 லட்ச ரூபாய் ஏன் கொடுக்குறீங்க? உங்க தப்ப மறைக்கிறதுக்கா? இதே மாதிரி ஒரு சம்பவம் பீகார்ல நடந்துச்சு. அப்ப நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சர், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவு, கள்ளச்சாராயம் விற்கிறதும் சட்டப்படி குற்றம், கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறதும் சட்டப்படி குற்றம். கள்ளச்சாராயத்தை வித்தவன அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடு, நிரந்தரமா உள்ள போடு. குடிச்சிட்டு செத்தவனுக்கு சாவுதான் தண்டனை, அப்படியே விடுனாரு அந்த ஆளு.
நிதிஷ்குமார். அப்ப அவன் முதலமைச்சரா, நீ முதலமைச்சரா? யாரு முதலமைச்சருங்கிறேன். செத்து போனவனுக்கு எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க? அவங்க பிள்ளைங்களை ஓகே பாதுகாக்கிறோங்கிறீங்க, அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யறோங்கிறீங்க. ஆனால் முறையான நடவடிக்கை எடுத்தீங்களா? காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா? அவன் போட்டான். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்க கட்சிக்காரங்க மேல எல்லாம் கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டு அவ்வளவு பேரையும் அரெஸ்ட் பண்ணியா? இல்ல. ஆனா அவன் செஞ்சான் பீகார்ல. உங்க உங்க அந்த அதிகாரிகள் இருக்கான், மாவட்ட ஆட்சியர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரி இருக்கானே, அவனெல்லாம் நீங்க வந்து நடவடிக்கை எடுத்தீங்களா? எடுக்கல. ஆனா பீகார்ல எடுத்தான். மது ஒழிப்பு துறையில இருந்து இருக்கிற அந்த அதிகாரிகள் எல்லாம் என்னத்துக்கு இருக்கிறானுங்க? முட்டையில முடி பிடிங்கிட்டு இருக்கானா எல்லாரும்? நான் கேட்கிறேன், எதுக்கு இருக்கிறாங்க அவங்க எல்லாம்? அவர்களை வந்து இப்ப காத்திருப்போர் பட்டியலுக்கு மகேஷ்குமார் அகர்வாலை மாத்தியாச்சுன்னா பிரச்சனை தீர்ந்துருமா? அப்ப இதெல்லாமே வந்து திமுக அரசு செய்ய தவறுது. இந்த தவறு திரும்ப திரும்ப நடக்கும். ஏன்? ஏன்னா நிர்வாகம் செய்வது எப்படி அப்படிங்கிறது மு க ஸ்டாலினுக்கு தெரியல. அவர் ஒரு பொம்மை முதல்வரா இருக்காரு, புரியுதுங்களா? எது என்ன நடக்குது நாட்டுலங்கிறதே புரியல. நேத்து வந்து சட்டசபையில பேசுறாரு தம்பி, மொத்த அதிமுக, அதாவது மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தானங்க மக்கள் மன்றம். அங்க இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, அதை பற்றி பேசட்டுமே. என்ன பேசிட போறாங்க அவங்க? பேசட்டுமே. அவங்கள பேச விட்டு கேட்டு குறிப்பு எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கணும். அவங்க அவ்வளவு பேரையும் குண்டாங்கட்டா தூக்கி வெளியில வீசிட்டு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். எது இவர் மட்டும் இவங்க கட்சிக்காரங்களோட தனியா உட்கார்ந்துக்கிட்டு வெட்கமா இல்லையா அவருக்கு அப்படி பேசுறதுக்கு? நான் கேட்கிறேன், மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் வெளியில தூக்கி வீசிட்டு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன்னா என்னங்க இது? காமெடியா இருக்கா இல்லையா? துக்குலக்கா அவரு துக்குலக்கு ஆட்சி மாதிரி இருக்குங்க. அவர்களை பேச அனுமதிங்க அப்படின்னு சொல்லணுங்க. விடுங்க, அவங்க பேசட்டுங்க. அவங்க ஒரு தவறு நடந்திருக்கு, அரசுக்கு சுட்டி காட்டட்டும். என்ன பேசிட போறாங்க, பேசட்டும், அனுமதிங்க, அமைதியாரு. நம்ம கட்சிக்காரங்களாம் அமைதியா உட்காந்து கேளு, முடிஞ்சா அவங்க பேசுறதுல இருந்து குறிப்பெடு, என்னன்னு கேட்போம் நம்ம முதல்ல அப்படின்னு கேட்கறதுக்கான மனநிலை உங்களுக்கு கிடையாது. அவ்வளவு வரையும் போலீஸை வச்சு தூக்கி வெளியில வீசிவிட்டு நான் எங்கும் ஓடி ஒளிய மாட்டேன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னா என்ன பேச்சு இது? என்ன பேச்சு இந்த பேச்சு? அதனால மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தகுதியற்ற முதலமைச்சர் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அதை அவங்க ஏற்றே ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல அவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு, அவ்வளவு சிக்கல்கள் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இந்த சாராய பிரச்சனைய, கள்ளச்சாராயத்தை அவரால் ஒழிக்க முடியல. இப்ப இது மட்டும்தான், அதான் கல்வராயன் மலையில நடந்த ஒரு பகுதியில நடந்தது தானே இப்ப நடந்திருக்கு. கல்வராயன் மலையில இருக்க 120 கிராமங்கள்லையும் கள்ளச்சாராயம் விற்கப்படுதுங்கிறான். நீ முதலமைச்சர் இப்ப தடுத்து நிறுத்திடுவாரா? இனி தமிழ்நாட்டுல எங்கேயுமே நடக்காது அது? நான் கேட்கிறேன். அதனால மதுவிலக்கு கொண்டு வரணுங்க. ஒட்டு மொத்தமாக டாஸ்மார்க் கடைகள் இழுத்து மூடப்படணும். அவர் சொன்ன மாதிரி படிப்படியாவது அதை குறைச்சிருக்கணுமா இல்லையா? போன வருஷம் வந்து 3000 கடைகளை நாங்க மூடணும், இந்த வருஷம் வந்து 200 கடைகளை மூடணும், 300 கடைகளை மூடணும், நாங்க படிப்படியா மூடிட்டு இருக்கோங்க, 5 வருஷத்துக்குள்ள நாங்க டாஸ்மாக் முழு மதுவிலக்கை நாங்க கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கான திராணி ஏன் திமுகவுக்கு இல்லைன்னு கேட்கிறேன்.
அதனால தம்பி, இந்த கள்ளச்சாராய மரணம் என்பது கொடூரமானது. ஏழை எளியவர்கள் குடிக்கிற அந்த அந்த சாராயத்துல விஷத்தை வச்சு திமுக அரசு, அவர்களுடைய அரசு நிர்வாகம் கொலை செய்திருக்கிறது. இது தமிழ்நாடு எங்கும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு தம்பி.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.